வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி வந்து ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து தனியாக ஒதுக்கி எக்ஸாம் எழுத வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க அம்மா சொன்னது கொஞ்சம் தள்ளி உட்கார வைங்க, இன்ஃபெக்ஷன் இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு ரொம்பவே அந்த பொண்ணை வந்து புறக்கணிக்கிற மாதிரி வந்து வெளியே உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்காங்க.
ம். ஆமா.
இது மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த கேஸை பற்றி.
இது எங்கேயும் இல்லை, நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் செங்குட்டுப்பாளையம்ன்ற ஒரு ஊரில் ஒரு தனியார் பள்ளி, கவர்மெண்ட் பள்ளி இல்லாமல் ஒரு தனியார் பள்ளி நிறுவனம் நடத்திட்டு வராங்க. இப்போ 8ஆம் வகுப்புக்கு ஆனுவல் எக்ஸாம் ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக அவங்க பர்பர்ட்டி நிலை ஏஜ் அட்டம்ப்ட் ஆனனால அவங்க வீட்டிலேருந்து ஒரு 12 நாளைக்கு எப்பயுமே ஊர் வழக்கமும் எல்லார் வழக்கமும் ஒன்று, ஏஜென்ட் அட்டம்ப்ட் ஆன பெண்களை கொஞ்ச நாளைக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது, சில இதுக்காக டாக்டருக்காக அந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது வச்சுருக்காங்க. நிறைய பேர் முன்னாடி, அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் தீட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இப்போ போக போக இப்போ நிறையா குழந்தைங்களுக்கும் பீரியட்ஸ்னால் என்னென்னு தெரிய வர்றது, மாதவிடாய் பிரச்சனைனா என்னன்னு தெரிய வர்றது, இது காமனான விஷயம், எல்லா பெண்களுக்கும் நடக்கிற விஷயம் அப்படின்னு தெரிய வந்து இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த யூடியூப் அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டங்கள் மாறினதுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கும் தெரிய வந்துச்சு. முன்னாடிலாம் ஒரு வீட்டில் அண்ணன் தங்கச்சி இருக்காங்கன்னா அண்ணனுக்கு அண்ணன் முன்னாடி கூட தங்கச்சிக்கு இந்த விஷயத்த ரொம்ப மறைச்சு ரொம்ப மறைமுகமாக பண்ணிட்டு இருப்பாங்க. இது மறைவாக பண்ணுற விஷயம் இல்லை, இது நார்மலான விஷயம். ஒரு ஆணுக்கு இது வரல, ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய விஷயம் இது. மாதம் மாதம் நடக்கிற ஒரு லைஃப் சர்க்கிள் இது. லைஃப் சர்க்கிள் மாதிரி இந்த விஷயத்த முன்னாடி பார்க்குறது தீட்டு அப்படின்னு நிறையா அவங்கள சேர்க்கக்கூடாது, புது துணி உடுத்தக்கூடாது, பெட்டில் படுக்கக்கூடாது, அந்த மாதிரி நிறைய நடந்துருந்துச்சு. நிறைய ரொம்ப ஃபாலோ பண்ணிட்டும் இருந்தாங்க. இன்னுமே சில ஊர்களில் காலகட்டம் ஒழுதி கொதிக்க காலம் இது ரொம்ப உள் ஊராக இல்லாமல் ரொம்ப ஏதோ கிராமத்துகளில் கூட இல்லை. இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க ஒரு சிறிய கிராமம், அதில் ஒரு தனியார் பள்ளி நடக்குது. தனியார் கல்லூரி நடக்கிற 8ஆம் வகுப்பு மாணவி அப்போ தான் வந்திருக்கா. அவங்களும் அந்த 8ஆம் வகுப்பு மாணவிக்கு வயசு வந்திருக்கா. அவளுக்கு அந்த விஷயம்னா என்னன்னு அப்போ ஒன்றும் தெரியாது.
ஓகே.
போ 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 அது மாதவிடாய் பிரச்சனை, என்ன வலிகள் வருது, என்ன பிரச்சனைகளுக்குன்னு அவங்களுக்கு போக போக தான் தெரியும். அவங்க போனோன்னா ஒரு 2 நாள் 3 நாள் எக்ஸாம் இருக்குன்னு, ஆனுவல் எக்ஸாம் இருக்குன்னு அவங்க வீட்டில் மனம் வந்து அவங்க வீட்லேயே அது வந்து பெரிய தீட்டு இல்லை, பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க வீட்லேயே சப்போர்ட்டிவாக இருந்து அவங்க வீட்டு சப்போர்ட்டிவாக இருக்க போய் தான் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. இவங்க போய் என்ன பண்ணுறாங்க, இவங்க முயற்சி எடுத்தது இவங்கள பாராட்டணும். இவங்க இது ஒரு தீட்டா இது நினைக்காம பரவாயில்ல ஸ்கூலு போட்டு பிள்ளைக்கு ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு. இது அவங்க மற்றவங்க பேசுறதுக்காக இது ஒன்றுமே. ஆனால் ஸ்கூலுக்கு அனுப்புனா கூட ஊரில் இருக்க சுற்றி இருக்கவங்க ஒன்றுமே பேச தான் செய்வாங்க.
ஓகே.
என்ன எப்படி அனுப்பிச்சோன்னு எக்ஸாம் முக்கியமா அப்படின்னு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், இந்த அவங்க தெய்வ குத்தம் சாமி குத்தம் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமாம். ஆமாம்.
இந்த வந்தால் தீட்டாயிரும், இந்த மாதவிடையில் இருக்கும்போது இந்த இடத்துக்கு போகக்கூடாது, ஃபஸ்ட்டு மாதவிடை இருக்கும்போது கொஞ்சம் 12 நாள் வீட்டில் தான் இருக்கும் அது சொல்லுவாங்க. அதே மீறியுமே அவங்க வீட்டில் அக்செப்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுருக்காங்களா, அவங்க தைரியத்தை பாராட்டணும். ஸ்கூலில் பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் அவங்க பெரிய போஸ்டிங்கில் இருந்தாலுமே அவங்க அதை ஒரு வழிபாடாக இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. அது ஒரு வழிபாடு, பாரம்பரியம் அந்த மாதிரி ஃபாலோவிங் பண்ணுற மாதிரி சில பேர் புரிஞ்சதில் இருக்குது. ஒன்றுமே அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சு ஸ்கூலில் கொஞ்சம் தள்ளி உட்காரும், எல்லாரும் இல்லாமல் மற்றவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், என் மகளுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆயிருன்ற காரணத்தில் அதை ரிக்வஸ்ட் பண்ணி கொஞ்சம் செப்பரேட் டேபிளாக எக்ஸாம் வச்சு ஒரு டேபிள் சேர் அப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்க.
இல்லை, அவங்க ரெக்வஸ்ட் பண்ணது கொஞ்சம் தள்ளி உட்கார வைங்க. ஓகே.
ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபஸ்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணிருக்காங்க. அடுத்த எக்ஸாம் சயின்ஸ் இருக்குது. சயின்ஸ் ஃபஸ்ட் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு வந்தப்போ கால் வலி, நைட்டில் குழந்தைய புலம்புனக்கப்புறம் ஏன் என்னாச்சு, ஏன் கால் வலிக்குதுன்னு கேட்கும் போது தான் இந்த மாதிரி வெளியே படிக்கட்டில் உட்காந்து ஸ்கூல் காரிடரில் உட்காந்து நான் எக்ஸாம் எழுதியிருந்தேன். காரிடரில் உட்காந்து எக்ஸாம் எதுக்கு ஒன்றா எழுது எப்படி தனியமையாக வச்சு ஒன்று எழுத வச்சுருக்காங்கன்னா, இல்லை இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணனால யார் கூடயும் இருக்கக்கூடாது. இதுவும் இல்லாமல் அந்த பொண்ணு ஒரு கீழ் எஸ்சி எஸ்டி காசு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாகும். அந்த முறைப்பாடுக்காக பண்ணியிருக்காங்களா இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்து ஸ்கூலுக்கு போய் திரும்பி கேட்கும் போது அவங்க அம்மா ஒரு பையன் மூலியமாக தெரிஞ்சிருக்கு.
ஓகே.
பக்கத்து வீட்டு பையன் மூலம் அங்கே சுத்தம் போகிற அவன் எட்டி பார்த்து இங்கே இருக்காங்கன்னு அந்த பையன் வந்து சொன்னதுக்கப்புறம் இவங்க அம்மா போயிட்டு ஸ்கூலில் போய் பார்த்துருக்காங்க. அவளை தனியாக ரெண்டாவது எக்ஸாம்லேயும் அவங்க தனியாக உட்காந்து ஸ்கூல் காரிடோரில் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு யாரும் கண்ட்ரோலும் இல்லாமல் தனியாக ஒரு பெண்ணை தனியாக விட்டு படிக்கட்டு கிட்ட தனியாக உட்காந்து எழுத வச்சிருக்காங்க. பேரை கொடுத்து எழுதிட்டு வந்து அவங்க சப்மிட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவங்க தனியாக போய் போய் அவங்க அம்மா போய் போய் கேட்டிருக்கும் போது இந்த மாதிரி டீச்சர் தான் சொன்னாங்க அப்படின்னு வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்துகிட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு போயிருக்காங்க. ஸ்கூலில் வந்து அணுகி கேட்டிருக்காங்க. ரெஸ்பான்ஸ் ஒழுங்காக இல்லை, ஏன் இப்படி பண்ணீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஒழுங்குன்னா அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா ஒரு 25 பேரை செப்பரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை நம்ம கிளாஸஸில் சில பேர் உட்காந்துருக்காங்க. இவளை இப்படி செப்பரேஷன் ஸ்கூலில் இப்படி இருக்குது அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் அணுகி கம்ப்ளைண்ட் கூட ஃபஸ்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க.
புரியுது. ஓகே.
கலெக்டர் ஆஃபீஸ் போனோன்னே இந்த இஷ்யூ பெருசாக எடுத்துக்கல அவங்க. அது வந்து ஒரு இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இது கிரிட்டிக்கல் ஆயிரும் விஷயம்னு எல்லாருமே அலறடிச்சு அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. எல்லாமே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. ஒரு போலீஸ்காரமாக வந்திருக்காங்க. அங்கே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க செங்கோல்பாளையத்தில் இருக்கிற போலீஸ்காரமாக வந்து அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணி போலீஸ் தரப்புல இருந்து சொல்கிற விஷயம் என்னென்னா, அவங்க நீங்கள் தான் வந்து பேரண்ட்ஸ் கேட்டனால தான் அவங்க தனியாக உட்கார வச்சுக்கோம் அப்படின்னு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிற போது
இல்ல அவங்க இல்ல அர்த்தமே மாறி போயிடுச்சு இல்லையா? அவங்க சொன்னது ஒரு அர்த்தம். ஆனா வந்து இவங்க பண்ணது முற்றிலும் வந்து பிற்போக்குத்தனமா தானே இருக்கு அது ஆக்சுவலா.
அதுதான் இப்போ வந்து அவங்க போய் போலீஸ் சொல்கிறதும் ஒரு எப்படி பிற்போக்குதான் மறைமுகமாக நம்ம பார்க்குறதே தெரியுது. ஏன் இப்படி செப்பரேஷன் நீங்கள் தான் கேட்டீங்க. அப்புறம் போலீஸ் விசாரணை செய்யும் போது 25 பேர் தனியாக பாருங்கள், அப்படி 25 பேரை கூட தனியாக தான் உட்கார வச்சுருக்காங்க, வெளியே தான் உட்கார வச்சுருக்காங்க, கிளாஸில் உட்கார வச்சுருக்காங்க, அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் கேட்டதுனால தான் அவங்க தனியாக உட்கார வச்சுருக்காங்க.
ஓகே. ஓகே.
தனியாக ஒரு டேபிள் சேர் கூட இல்லாமல் மாதவிடாய் இருக்கவங்கள தனியாக உட்கார வச்சு இல்லை இன்ஃபெக்ஷன் ஆயிரணும். அங்கே ஜாதி வேறுபாடும் ஸ்கூலில் பார்த்துருக்காங்க. ஆரம்ப காலத்தில் ஸ்கூலில் விதைச்சது தான் சில முட்டாள்கள் ஒன்றுமே அந்த சிஸ்டம் தான் ஃபாலோ பண்ணுறோன்னு அங்கேருந்து வர்றது தான். சின்ன வயசுலேருந்து நம்ம என்ன விதைக்கிறோமோ அது வருது.
புரியுது.
இப்போ சின்ன வயசுலேயே பிரிவினை பிரிவினை வந்துட்டா அந்த சின்ன குழந்தையோட மூளைக்கு ஆமாம் அவங்க வேற ஆளுங்க நம்ம வேற ஆளுங்கன்ற ஒரு இதுதான். அவங்க அப்படி இருக்கனால அவங்க அங்கே வச்சிருக்காங்க, நம்ம இந்த இது இருக்கனால நம்ம இங்கே வச்சிருக்கோம். சின்ன வயசுல அவங்களுக்கு தோணிடுது.
புரியுது.
தோன்ற மட்டும் செய்யாமல் அவங்களுக்கு ஒரு பிரிவினை ஆக்கி விட்டுருது. ஓ அது வேற இது வேற போட அவங்களுக்கு ஹியூமன் பீயிங்ன்ற விஷயம் கூட மறைஞ்சு ஹியூமன் பீயிங்கில் இவ்வளோ டிஃப்ரென்சியேஷன் இருக்குன்னு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடாங்க, அவங்களுக்கு திணிக்க ஆரம்பிச்சிடாங்க.
புரியுது.
பிரிவினையே ஆகும்போது அவங்களுக்கு யோசனை என்ன வந்துடுது, நம்மளை ஒதுக்குறாங்கன்னா நம்ம வீக்கு, நம்ம கீழ் கீழ் மட்டத்தில் இருக்கோம் போல இருக்கு அப்படி ஒரு 25 பேர் தனியாக தரையில் உட்கார வச்சு எழுத வைக்கிறாங்க. தனியாக ஒரு கிளாஸுக்குள்ள கிளாஸஸில் எக்ஸாமும் அட்டன் பண்ணுறாங்க சில குழந்தைங்கள். அதில் என்ன தனியாக கிளாஸ் எக்ஸாம் எழுத வைக்கிற தனியாக குழந்தைங்களை தனியாக பிரித்து ஸ்கூலில் கற்றுக் கொடுக்கும்போது ஏ செக்ஷன் பி செக்ஷன் மாதிரி பிரிக்கிறது எப்படி இருக்குது, செக்ஷன் வைஸ் ஒரு காமனாக பிரிக்கிறாங்க. அது ஒரு பிரிவினைனா செக்ஷன் வைஸ் இது வந்து நான் ஒரு கீழ் ஜாதி மேல் ஜாதி பெரியவங்க காஸ்ட்லியானவங்க ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா சமுதாயம் எப்படி போகும், எப்படி வளரும்னு யாருக்கும் தெரில.
இல்லை, பசங்க வந்து மற்ற குழந்தைங்கள மாதிரி இங்கிலீஷில் பேசணும், ஸோ அவங்க நாலேஜில் வந்து பார்த்திங்கன்னா பீக் லெவலில் இருக்கணுன்ற ஒரு ஆசையில் தான் பேரண்ட்ஸ் போயிட்டு கவர்மெண்ட் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்குறாங்க.
அதுக்காக தான் ப்ரைவேட் ஸ்கூல்லே சேர்க்கறது. இன்னும் கொஞ்சம் நாலேஜ் எக்ஸ்ட்ரா. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ ஏன்னா மாதவிடாய் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே பாராட்டக்கூடிய விஷயம். இப்போ எல்லாருக்குமே நாப்கின்ஸு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் சத்துணவு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
புரியுது. ஆமாம்,
அதுவும் இல்லாமல் சில இதுக்கு நம்ம பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்னால் ஓகே கொஞ்சம் பெருசாக கவனிக்க மாட்டாங்க, பெரிய நாலேஜபிள் இருக்குது.
அந்த குற்றச்சாட்டு இருக்குது.
ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற அதிகாரிகளும் இருக்காங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படித்து போலீஸ் அதிகாரிகள், பெரிய பெரிய அதிகாரிகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வந்தவங்களும் இருக்காங்க.
புரியுது.
அவங்களுக்கு சரி சரி ஸ்கூலில் கொஞ்சம் பணம் உள்ளவங்க சரி ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தா நம்ம பிள்ளைக்கு நல்ல இங்கிலீஷ் அறிவும் நல்ல பகுத்தறிவுலாம் நிறைய வரும்னு சொல்லி தான் ப்ரைவேட் ஸ்கூல்லே சேர்க்குது. இப்போ ப்ரைவேட் ஸ்கூல் சேர்க்கும் போது போய் பார்த்தோம்னா இவங்கள ப்ரைவேட் ஸ்கூல்லே இப்படி ஒரு நசிய விஷயம் நடக்குது, பிரிவினை நடக்குது இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பொது அறிவு விஷயங்கள்லாம் கற்றுக்கிறோட இந்த மாதிரி விஷயம்லாம் சீக்கிரமே கற்றுப்பாங்க.
புரியுது.
அவங்களுக்கு அது மண்டையில் திணிக்கப்பட்டு அது மாறாது. பழைய காலத்தில் இன்னும் ஃபாலோவிங் மாறணும் மாறணும் தான் நிறைய கிளாஸஸில் ஏதோ கிளாஸை தனியாக ட்ரைனிங், செல்ஃப் ட்ரைனிங் கிளாஸஸ்லாம் இன்னும் ஸ்கூலில் எல்லா ஸ்கூலுமே நடந்துட்டு வருது.
புரியுது. புரியுது.
செல்ஃப் ட்ரைனிங்னா அவங்களோட டெவலப்மெண்ட், படிப்பை மட்டும் சொல்லித்தராமல் இப்போ எல்லா ஸ்கூல்ல ஆக்டிவிட்டிஸ் வந்துடுது. 60 மார்க் எக்ஸாம்னா 40 மார்க் ஆக்டிவிட்டிஸுக்கு.
புரியுது.
அது மூலியமா அதை நிறைய திணிக்கிறாங்க. நிறைய ஸ்கூலில் ஆக்டிவிட்டிஸ் மூலியமா நிறைய விஷயத்தை கற்றுக்க வைக்கணும். இந்த ப்ராஜெக்ட்ஸ் அதெல்லாம் கொடுக்குறது நிறைய அனுபவம் வரும் பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுக்குறோம். இப்போ அந்த 40 மார்க் எதுக்குன்ற முறை அதுக்கு முறையிலே எடுத்து அவங்களோட கிளாஸஸ் எடுக்கிறது. இவங்க இந்த கிளாஸே எடுக்காமல் அவங்களுக்கு பிரிவினை இது இதுன்னு காமிச்சிட்டா என்ன கிளாஸ் எடுத்தாலும் அவங்களுக்கு புரியாது.
புரியுது.
ஸ்கூலில் இருக்கணுன்ற ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கும், அதையும் தாண்டி இந்த காஸ்டிசம்லாம் உள்ளே இருக்குது. எஸ்சி காஸ்ட்டு ஜாதி வேறுபாடு ஸ்கூல்லே ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த அவங்களுக்கு அந்த ஹியூமன் பீயிங்கன்றத இதே போய் மனிதர்களே பிரிவுகள் நிறையா இருக்குன்னு அவங்களுக்கு விதைச்சிடுது.
புரியுது.
அவங்க யாரை சொன்னாலுமே ஸ்கூலில் விதைக்கிறது தான். நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒருத்தர் சொன்னான்னா நான் அப்படி தான் இருந்தேன் அப்படின்றது அவங்க உள்நோக்கம் ஆயிடுது. ஸ்கூலில் விதைக்கப்பட்ட உள்நோக்கம் ஆயிடுது.
புரியுது.
இது மேற்கொண்டு விசாரணையில் இப்போ இது ஜாதி பிரிவினை தான் இல்லைன்னு போலீஸ்காரமா சொல்லி விரிவிச்சாங்க. அப்புறம் எதுக்கு பிரித்து பிரித்து 25 பேர் உட்கார வைக்கணும், இன்னொருத்தவங்களை செப்பரேட் பண்ணி வைக்கணும், இவங்களை கொண்டு வந்து இவ்வளோ இது மாதவிடை இருந்திருக்கு, பர்பட்டி நிலையை அடைஞ்சிருக்காங்க, அதுக்கு தனியாக உட்கார வைக்கணும் அவசியம் இல்லை. எக்ஸாம் எழுதுறதுக்கு இப்போ எவ்வளோ பேருக்கு ஃபெசிலிட்டி, கை இருக்கவங்க, கண் இல்லாதவங்க, கை உடஞ்சவங்களுக்கு, ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எழுதுறதுக்கு எக்ஸாம் இருக்குது. அதை நம்ம இத்தனை வருஷ காலகட்டங்களாக இருக்குது. அதை யாருமே இந்த மாதிரி பிரிவினை காமிச்சு பண்ணது நம்ம ஒரு காதில் வரும். ஆனால் ஒரு பீரியட்ஸ் இருக்கிற பொண்ணு ஒரு இப்போ ஏஜ் அட்டன் பண்ண அவளுக்கு என்ன விஷயம்னே தெரியாமல் அவளை உட்காந்து ஓரமாக எழுத வச்சு அவருக்கு அந்த வலி டேக்கிள் பண்ண முடியுமா தெரியாமல் ஒரு ஸ்கூலில் வந்து கேட்குறது எதுக்குன்னா ஒரு பெண்ணுன்னு இப்போ சொல்லி அவங்கள பார்த்துப்பாங்கன்ற ஸ்கூலில் வந்து சொல்லியிருக்காங்க.
மன ரீதியாக நிறைய உளைச்சல் இருக்குல்ல சார்.
அந்த ஸ்கூலில் சொல்லி அவங்க இப்படி பிரித்து வச்சு அவங்கள இப்படி பண்ணுறதுக்கு ஜாதி வேறுபாடு தான் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 3 பேர் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மூலிமா கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி ஆகுது, மாணவர்கள் திணிப்பு வருது, இந்த மாதிரி இருக்கும்போது கம்ப்ளைண்ட் வந்து ஜாதி வேறுபாடு கொடுக்குறாங்க, காஸ்டிசம் எல்லாமே இது கொண்டு வராங்கன்னு போலீஸ் சொல்லியும் இது புரியாமல் அவங்க வீட்டில் சந்தேகம் வந்து ஜாதி வேறுபாடு திணிக்கிறாங்கன்னு எஸ்சி எஸ்டி காஸ்ட் மூலமாக கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அவங்க 3 பேர் மேலேயும் பள்ளி ஆசிரியர்கள், பள்ளி முதல்வர் அவர்கள் ஆனந்தி அவர்கள் மேலே, ஆனந்தி அவர்களும் அவர் கூட யார் ஃபாலோவிங் பண்ணுங்க 2 பேர் மேலேயும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டி காலு 3 பிரிவுகள் மூலியமாக எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க.
Okay okay.
இந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி இவர் இதில் பதில் ஸ்கூல்லேருந்து இந்த இஷ்யூ நம்ம ஸ்கூல்லேருந்து இந்த பிரிவினைகள், இந்த எஸ்சி எஸ்டி காஸ்ட் பிரிவினைகள் அப்போவே ஜாதி வேறுபாடு, மேலே இருக்கவன் கீழே இருக்கவன் இப்படி ஸ்கூல் டீச்சர்ஸே விதைச்சிட்டு வர்றது அவங்க வருங்காலத்தையே முடக்கி போடக்கூட இதுவாகும்.
அதேதான் புரியுது.
ஸ்கூல்ல இருந்தால் ஒரு பிள்ளைகள் கற்றுக்கொண்டு வந்து சமுதாயத்தை ஃபேஸ் பண்ணுறது தயாராக இருக்கும். ஸ்கூல்லேருந்தே எதையுமே கற்றுக்க முடியாமல் லோவாக ஃபீல் பண்ணி அவங்களே லோவாக ஃபீல் பண்ணி வச்சு தான் அவன் எப்படி வெளியே வருவான், எப்படி அவன் உலகத்தை பார்ப்பான், எப்படி சமுதாயத்தை பண்ணுவான். இதே விஷயமா இப்போ இன்னும் நம்ம சென்னையிலேயும் ஒன்று நடந்திருக்கு. இப்போ இது வந்து காஸ்டிசம் அந்த மாதிரி போயிட்டு சென்னையில் பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருக்காங்க. பாடி ஷேமிங் வந்து அது நிறைய நடக்கும், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நிறைய கிண்டலிங்கு அந்த மாதிரி பாடி ஷேமிங் நிறைய எல்லாருக்கும் நார்மலான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சில பசங்க, சின்ன பசங்க 12th படிக்கிற மாணவன் அந்த மாதிரி இருக்கிறவங்க, சில ஸ்கூல் படிக்கிற மாணவன், சில பேருக்கு அது லோவாக ஃபீல் ஆகும். ஃப்ரெண்ட்லியாக கலாய்ச்சிட்டு சில பேர் கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க, சில பேருக்கு லோவாக ஃபீல் ஆகும், சில பேர் விட்டுருவாங்க, இந்த மாதிரி கலாய்ப்பாங்க. பசங்களும் நடக்கிறது.
ஆமாம்.
சில பேர் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கவும் இருக்காங்க. இது நம்ம சென்னை சேட்பட்டில் மகாரிஷி ஸ்கூலில் நடந்த விஷயம். இது ஆல்ரெடி இந்த மாதிரி ரொம்ப நாளாக பாடியை வச்சு ஷேமிங் பண்ணுறாங்க. குண்டாக இருக்கா, ஒல்லியாக இருக்கா, கருப்பாக இருக்கா, இதுவாக இருக்கான்னு ஃபேஸு வந்து கலரை வச்சு, ஃபேஸை வச்சு, பாடியை வச்சு ரொம்ப கிண்டலுக்கு பண்ணி நடந்துட்டு இருக்கு. இதை வச்சு இந்த பாடி ஷேமிங் வச்சு அந்த பையனை 12வது படிக்கும் மாணவனை பாடி கிஷோர்ன்ற மாணவன் பாடி ஷேமிங் பண்ணுறாங்க. இந்த கிஷோர்ன்ற மாணவனோட அப்பா வந்து கோபிநாத், அவங்க அம்மா நித்யா. கோபின்றவர் இபி நிறுவனத்தை ஒரு கார் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாரு. அவங்க மனைவி வந்து நித்யா வந்து இபி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. சந்தோஷமான குடும்பத்தை லீட் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாடி ஷேமிங் விஷயம் டெய்லியும் வந்து அவங்க அம்மா கிட்ட புலம்பும் போது அழுகும் போதும் அந்த விஷயம் தெரிய வந்து அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பாடி ஷேமிங் நிறைய நடந்துட்டு இருக்கு, என்னன்னு கூப்பிட்டு பண்ணுங்க, பையன் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான், என்னன்னு கொஞ்சம் கண்டிச்சு வைங்கன்னு சொல்லும்போது ஸ்கூலில் அது ஸ்கூலுக்குள்ள சின்ன பசங்க நடக்கிற விஷயம்னு தெளிவு விட்டுட்டாங்க. இது வந்து அவங்க இப்போ மேலே போனால் அந்த பையனுக்கு இது ரொம்ப மன உளைச்சல் ஆகி இதை ஃபேஸ் பண்ண தெரியாமல் அவன் மொட்டை மாடிலேருந்து சூசைட் பண்ணிக்கிறார் அந்த பையன்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு தான் இருக்குது.
அது
ரீசெண்டாக வந்து ரோட்டில் பார்க்குற ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் பின்னாடியே பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறானுங்க, போட்டு மாணவரையே அடிச்சுக்கிறானுங்க.
ம்
பட் வந்து உள்ள ஸ்டாஃப்ஸாக யாருமே இல்லை, பஸ் பாட்டு போயிட்டுருக்கு, பின்னாடி ஒரு பையனை போட்டு அந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க சின்ன சின்ன பசங்க.
ம் ம்
ஸோ இது எல்லாமே தான் வந்து இந்த அளவுக்கு வந்து பெருசாக வந்து நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
சின்ன சின்ன விஷயங்கள் பசங்களுக்கு உடனே மூளையில் போய் ரீச். நம்மளும் சின்ன வயசாக இருக்கும்போது நானும் சின்ன இது பண்ணால் தப்பு, இது பண்ணால் சரி, எது கரெக்டு, ஒரு மெச்சூரிட்டி ஏஜுக்கு அப்புறம் சில விஷயங்களை பார்த்தா தான், அடிப்பட்டால் தான் அவனுக்கு சில விஷயங்கள் தெரியும்.
சின்ன வயசுலேருந்து அந்த இது எது தப்பு இல்லை, அது கெத்துக்காக சில விஷயம் பண்ணுறது, ரவுடிசம் பண்ணுறது, அந்த மாதிரி சின்ன வயசுலேயே ஒழுங்கான கைடன்ஸ் இல்லைனால எது தப்பு எது சரின்னு தெரியாதனால வீட்டு வளர்ப்பு சரியில்லாத காரணத்தினால வீட்டில் அடித்து வளர்க்கணும்னா அடித்து வளர்க்கணும். சில விஷயங்களில் ஸ்கூலில் சில விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்னா சொல்லிக் கொடுத்தாகணும்.
புரியுது.
அதெல்லாம் இல்லாதனால அந்த சின்ன பசங்க இப்போ மேலே போனோம் பண்ணுறது, அது சொல்லிக் கொடுத்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
புரியுது.
நம்ம சைடில் நம்ம ஸ்கூல்லேருந்து சில விஷயங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு வந்தால் தான் நம்ம அந்த பையனை கேள்வி கேட்க முடியும்.
அதுக்கு கண்டிப்பாக, கண்டிப்பாக.
நம்ம சைடு எதுவுமே நல்லா இல்லை, நம்மளே நல்லா இல்லைன்னும் போது நம்ம போய் அந்த பையனை கேள்வி கேட்க முடியாது.
புரியுது.
சொசைட்டி நல்லா இருந்தால், தாய் தகப்பன் நல்லா இருந்தால், அப்போ பையனாக இருந்தால் பையனை தண்டிக்கலாம்.
கண்டிப்பாக. இங்கே எதுவுமே சரியில்லைன்ற.
இங்கே எதுவுமே சரியில்லாமல் நம்ம பையனை போய் தண்டிக்கவே முடியாது. பையனுக்கு எது கொடுக்குறோமோ அதை தான் விதைப்பாங்க. நம்ம கொடுக்குறத ஒழுங்காக கொடுத்தோம்னா வரக்கூடிய மாணவர்கள் ஃப்யூச்சரும் நல்லபடியாக போயிட்டு இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி இந்த ஃபேமிங்கு, பாடி ஷேமிங்கு, கிண்டல் பண்ணுறது, இந்த எஸ்சி காஸ்ட் பிரிவினை, காஸ்ட் பிரிவினை, இந்த மாதிரி செக்ஷுவலி பிரிவினை, அந்த மேலு ஃபீமேல் எதுவுமே இல்லாமல் பையனுக்கு ஒரு நல்ல அறிவுரை இருந்தால் நம்மளுக்கு ஆனால் நம்ம மாணவர்கள் மேலும் மேலும் வளரும். இது இல்லாத ஒன்றுமே நிறைய இடத்துல இது வளராமல் இருக்குது.
ஸோ அதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு.
நல்லா நம்ம சரியானா எல்லாமே சரியாகும். எல்லா விஷயங்களுமே இதுதான் மெயின். இது நம்ம யாரோ நம்ம இருக்கிறவங்க சரியானா, அந்த அனுபவத்தை கொடுக்குறவங்க சரியானா எல்லா விஷயங்களும் சரியாகும்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ம்.